நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு பிரீமியம் வீடியோவில் அஸ்ட்ரோ வாசுதேவ் அஸ்ட்ரோ வாசுதேவ் guruji guruji ஒவ்வொரு பாவகத்திற்கும் அதன் ஐந்து ஒன்பதாம் பாவகத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்கி ஒரு வீடியோ வீடியோ பதிவிடுங்கள். ஒவ்வொரு பாவகத்திற்கும் அதன் ஐந்து ஒன்பதாம் பாவகத்திற்கும் உள்ள தொடர்பை விளக்கி. இந்த வீடியோ ஜோதிட சூட்சுமத்தின் அடுத்த கட்ட புரிதலுக்கு அனைவரையும் கொண்டு செல்லும். சரி, இந்த வீடியோ இந்த வீடியோ எந்த வீடியோ சொல்றீங்க? சிக்ஸ்த் லார்ட் அண்ட் பாவக பெனிஃபிட்ஸ். ஆமா, ஆறாம் பாவக சுபத்துவத்துல கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. ஆறாம் பாவக சுபத்துவ அமைப்புல அஸ்ட்ரோ வாசுதேவ் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. ஒவ்வொரு பாவகத்துக்கும் அதனுடைய ஐந்து ஒன்பதாம் பாவகத்தில் உள்ள தொடர்பை விளக்கி ஒரு வீடியோ பதிவிடுங்கள். இதைத்தான் ஆன்லைன் கிளாஸஸ்ல சொல்லிக் கொடுக்க போறேன். ஆன்லைன் கிளாஸஸ் இந்த புலி வருது புலி வருது கதையை அந்த ஒரு வாரத்தில் ஆரம்பிச்சிருவேன். மாதம் மாதம்னு ஆரம்பிச்சு ஜனவரியில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஏப்ரல் வரைக்கும் வந்துடுச்சு. என்னுடைய ஒரு செட் அந்த டெக்னிக்கல் செட்டப் என்ன ஃபுல்லாகாத நிலைமைனால தான் ஒவ்வொன்றா தான் செய்ய முடியுது. என்ன பண்றது? சரி, இந்த வீடியோவில் இந்த ஆறாம் பாவக சுபத்துவ வீடியோவில் கூறியதை போல ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், ஒன்பதாம் பாவகம் அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் தன்மை. ஆமாம், நான் இப்போது இந்த இப்ப நீங்க கமெண்ட் கொடுத்திருக்கிற வீடியோல ஐந்தாம் பாவகம் எதை குறிக்குது? ஐந்தாம் பாவகம் குறிக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் பாவகம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமான விளைவுகளை அனுபவிக்கும் தன்மையை ஒன்பதாம் பாவகம், பாக்கியத்தை ஒன்பதாம் பாவகம் குறிக்கும். கூறியதைப் போல லக்னம் முதல் ஒவ்வொரு பாவகத்திற்கும் கூறுங்கள் குருவே. உங்கள் பெயரில் நீங்கள் இட்ட ஜோதிட சூட்சும பிச்சையில் பிழைத்துக் கொண்டிருக்கிறேன் ஒரு தொழில்முறை ஜோதிடனாக. எதுக்கு இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம்? தொழில்முறை ஜோதிடனாக இருக்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல ஆயிரக்கணக்கான வீடியோ பிரீமியம் வீடியோ நேயர்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்திற்கும் மேலே வந்து தொழில்முறை ஜோதிடர்கள் தான் பார்க்கிறீர்கள் அப்படிங்கிறது ஒரு தெளி தெளிவாக எங்களுக்கே தெரியுது. எங்களுக்கே நல்ல அமைப்புகளில் தெரியுது. சரி, இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோ வாசுதேவ் பொதுவாகவே இப்போ நீங்கள் சொல்கிறத வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸில் சொல்லும் போது கொஞ்சம் விரிவாக சொல்லலாம், கொஞ்சம் போர் அடிக்கும். டக்குன்னு ஒரு இருபது நிமிஷம் பேசுறதுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ் நடக்கிறதுக்கு நடத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதை விட முக்கியமாக ஆன்லைன் கிளாஸஸில் நான் வந்து வரைந்து சொல்லித்தரப்போகிறேன். ஒரு முறை வந்து இந்த அமைப்பை வந்து உலகத்தமிழ் ஜோதிடர்கள் மகாஜன சபை ஐயா சண்முகவேலு ஐயா அவர்களையும் பொதுச் செயலாளராகவும் என்னை தலைவராகவும் கொண்டு தற்போதும் நம்ம இவங்க கவிஞர் மரையேந்தி ஐயா தான் முதன்மை ஆசிரியராக இருக்கிறார். எங்களுடைய சபையில் வந்து நேரடி வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய சபையில் சென்னையில் நேரடி வகுப்புகள் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை, இப்போ கொரோனானால ஏதோ இதாக இருக்குன்னு நினைக்கிறேன், ஆறு மாசமா நான் கூட கிளாஸ் எடுக்கல. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அதில் நேரடி வகுப்புகள் எடுப்பேன். அந்த எங்களுடைய உலகத்தமிழ் ஜோதிடர், நான் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற உலகத்தமிழ் ஜோதிடர்கள் மகாஜன சபையில் ஐயா பொதுச் செயலாளராக இருக்கின்ற சண்முகவேல் ஐயா அவர்கள் அதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு முறை ஆறாம் அதாவது அதில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உயர்நிலை வகுப்பு நடத்துவேன். அப்போ வந்து இந்த இப்போ நீங்கள் கேட்ட ஒவ்வொரு பாவகத்திற்கும் அந்த ஒவ்வொரு பாவகாதிபதிகளும் ஒவ்வொரு பாவகத்திற்கு எந்த நிலையில இருப்பாங்க அப்படின்றத அந்த பிளாக் போர்டில் வரைஞ்சி சொல்லி கொடுத்தேன். அந்த வரைந்து சொல்லி கொடுக்கும்போது மட்டும்தான் மனசுல பதியும். இப்போது நான் வீடியோவாக சொல்றதுக்கும் உங்களுக்கு நான் சில விஷயங்களை வரைந்து சொல்லி கொடுப்பதற்கும், அதுக்காகத்தான் உதாரண ஜாதகமாகவே போடுறோம். உதாரண jaathakam அப்படிங்கிறது ஒரு நிலையில உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியும். சில நிலைகள்ல நானே அதை அப்படியே அப்படியே ஒரு பார்வைகள் அமைப்பு, கட்டங்கள் அமைப்பு, இந்த கனெக்ட் இந்த கனெக்ட் எப்படி வருதுன்றதை ஒரு சொல்லிக் கொடுக்கும் போது தான் உங்களுக்கு இதாக இருக்கும். அதுல தான் இந்த பிரீமியமுடைய விளக்கங்கள்ல சில நேரங்களில் தடுமாறுறேன். நிச்சயமாக அஸ்ட்ரோ வாசுதேவ் இன்னும் சிறிது சில நாட்கள்ல ஆரம்பிக்கிறது, மாசம்னு போய் வாரம்னு போய் இப்ப நாட்கள்னு சொல்லிட்டேன்னா இன்னும் சில நாட்கள் ஆரம்பிக்க இருக்கின்ற ஆன்லைன் கிளாஸஸ்ல இந்த பாவக அமைப்புகளை சொல்லிக் கொடுக்காம உங்களுக்கு நிறைவே பெறாது. அதனால இந்த அமைப்புகளை சொல்லித்தான் தரப்போறேன். நீங்கள் கேட்டதை நான் சுருக்கமா சொல்ல போனா ஒவ்வொரு பாவகத்திற்கும் ஐந்து ஒன்பது தொடர்புகளை சொல்லுகிறீர்கள். நீங்கள் கேட்டதை நான் சுருக்கமாக சொல்ல போனா பாவக அமைப்புகள்ல பாவகத்துல அதில் விட மிக மிக முக்கியமாக அந்த பாவகங்கள் ஒருத்துக்கொண்டு மறையக்கூடாதுன்னு சொல்றேன் இல்லையா, இந்த அமைப்புகள்ல ஆறு எட்டு என்பது கெட்ட விஷயங்களை தருவதாகவும், ஐந்து பொதுவாகவே ஜோதிடத்துல வேதிக் astrology யில ஆறு எட்டு நல்ல அமைப்புகள் இல்லை, பாவத் பாவக அமைப்பின்படியும் ஆறு எட்டு நல்லதில்லை, அஞ்சு ஒன்பது நல்ல அமைப்புகள் இல்லையா. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லக்னம் ஐந்து ஒன்பது ஒன்று, லக்னம் ஐந்து ஒன்பதாம் இடங்களோடு இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்கின்ற ஒரு திரிகோண முக்கோணம் நல்ல அமைப்புகளாக ஒரே போன்றதொரு அமைப்புகளாக இருக்கிறது. ஒன்றாம் இடம் நம்மை பாவத் பாவக அமைப்பின்படி இந்த மூன்று அமைப்புகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் போது இந்த மூன்று அமைப்புகளில் சில தன்மைகள் நல்ல தன்மைகள் கிடைக்கும் போது நாம் பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். இப்போ இதுதானே இந்த இந்த கொஞ்சம் நீங்களே வாசுதேவன் நீங்களே கொஞ்சம் ஒரு விஷயத்த ஆழமாக உள்ளே போட்டுக்கொண்டு உருட்டி கொண்டே இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு தெரிய பரம்பொருளால் அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப அந்த பாவத் பாவக விதியை நான் எங்கே பொருத்தி பலன் சொல்லுகிறேன், பாவத் பாவக விதியை எந்த இடத்தில் கொண்டு வருகிறேன், பாவக சுபத்துவம் என்பதை எங்கே கணக்கிடுகிறேன், ஆதிபத்திய காரக சுபத்துவம் என்பதை எங்கே கணக்கிடுகிறேன். அதே நேரத்தில் நான் பேசிக்காவே சொன்னேன், இப்ப மேஷத்தில் கிரகங்கள் முதல் மீனத்தில் கிரகங்கள் வரைக்கும் போட்டிருக்கிறோம். அப்ப அதுல என்ன நம்ம போட்டிருக்கிறோம், மேஷத்தின் தன்மை எத்தகையது, rishapam த்தின் தன்மை எத்தகையது, viruchikam எப்படிப்பட்டது, meenam எப்படிப்பட்டது, இவைகள் சர ஸ்திர ராசிகளா, இவைகள் நீர் நில காற்று நெருப்பு ராசிகளா, ஒற்றைப்படை ராசிகளா, ஆண் ராசியா பெண் ராசியா? சரி, ஆண் ராசி என்பது என்ன, பெண் ராசி என்பது என்ன? ஆண் என்பவன் துடிப்பின் அடிப்படையிலானவன், பெண் என்பவள் நிதானத்தின் அடிப்படையிலானவள். ஆக நம் நாம் பார்த்த விஷயங்கள் தானே. இப்ப mesham என்பது ஆடு, க rishapam என்பது மாடு. ஆடுங்கிறது எப்படி? ஆடுன்றது கூட்டமாக தெரிகின்ற ஒரு அமைப்பு, சண்டையிட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செம்மறி ஆட்டு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு மூணு ஆடு எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கும். அது சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கும். ஆடுகள் கூட்டமாக மேயும். அப்ப மேஷத்துல அது அதுதானே அதுலேயே சொன்னேன், மேஷத்தில் தனிமை விரும்பியாக இருக்க மாட்டார். மாட்டின் தன்மை என்ன? பொறுமை, நிதானம், உழைப்பு. அவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கிட்டு உலகத்தானே போகுது, அதை பற்றி அது சொர்ண கட்டதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி rishapam வந்து எத்தனை அடித்தாலும் தாங்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தானே. ஆக இது போன்ற பாவக அமைப்புகளையும் புரிந்து கொண்டு இப்போது நீங்கள் வித்தியாசமாக நான் சொன்னேன்னு கேட்டிருக்கிறேன். ஒன்று ஐந்து ஒன்பது கணக்கை வந்து க சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்கல்ல. அப்ப அந்த முக்கோணத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது அமைப்புகளையும் புரிந்து கொண்டு ஆறு எட்டு இங்கே நுழையாத வரைக்கும் நல்லதுகளை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க பலன் சொல்லணும். அதுதான் வந்து இந்த அமைப்பு. ஆக நான் இந்த வீடியோல ஆறாம் பாவக சுபத்துவ அமைப்புல சொன்ன மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒரு மூணு கனெக்ட். ஒன்றாம் இடம் உங்களை குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனை, செயல், அத்தனை திறமை அமைப்புகளையும் குறிக்கிறது. அந்த அமைப்புகளோடு அதிர்ஷ்டம் செயல்படுமா செயல்படாதா, அந்த அதிர்ஷ்டம் எப்படிப்பட்ட அமைப்பு என்பதை அதற்கு ஐந்தாம் பாவகமான ஐந்தாம் இடத்தை குறிக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக நீங்கள் நல்ல தன்மைகளை அனுபவிப்பீர்களா இல்லையா, அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத வந்து ஒன்பதாம் பாவகம், அதற்கு ஐந்தாம் பாவகமான ஒன்பதாம் பாவகம் குறிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக இந்த நிலைமையில நீங்க வந்து ஒன்று ஐந்து ஒன்பது உங்களுக்கு தசாபுக்திகளின் ரீதியில் இயக்கப்படும் பொழுது அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடணும். தசாபுக்திகளின் ரீதியில் இந்த பாவகங்கள் இயக்கப்படும் போது, இந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கும் பொழுது, இந்த மூன்று பாவகங்களும் ஒருங்கே செயல்படும் பொழுது நீங்கள் மிகுந்த யோகக்காரராக இருக்கிறீர்கள். உதாரணமாக குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பாயிண்ட் வந்துருங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவர் ஒன்பதாம் இடத்தையும் லக்னத்தையும் பார்ப்பார். ஏழாம் பார்வையை விட்டுருவோம், பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். நம்ம இந்த திரிகோணம்னு வந்துட்டதுனால ஒரு குரு பகவான் எந்த லக்னத்திற்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஐந்து ஒன்பதாம் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் எப்போது எப்படிப்பட்ட தன்மையில் இயக்கப்படுகின்றன அப்படிங்கிறத நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை இதற்கடுத்து நான் நீங்க கேட்ட மாதிரி வேணா ஒரு சில பாவகங்களை நான் வந்து பொருத்தி சொல்லுகிறேன். ஒரு மனிதனின் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானம், செயல் ஸ்தானம் என்று குறிக்கக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் ஒரு சேர இயக்கப்படுகின்ற நிலைமையில, ஒரு சேர முழு அதிர்ஷ்டத்துக்கு இந்த மூன்று பாவகங்களும் சேர்ந்து இயக்கப்பட வேண்டும். எல்லோரும் அதிர்ஷ்டக்காரங்களா இல்லை, ஆனா சில பேர் மட்டும் மிக உயர் நிலையில அதிர்ஷ்டமா இருக்கிறோம்ல. அப்ப அந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள், உதாரணமாக ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கிறார், லக்னத்தில் குரு இருக்கிறார், ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார். இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் திரிகோண பாவகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில இயற்கை சுபகிரகமான குரு பகவான் அங்கே மிகப்பெரிய நல்ல தன்மையில் இருக்கும் பொழுது இந்த மூன்று பாவகங்களும் ஒரு சேர இயங்கி, இந்த மூன்று பாவகங்களும் குருவின் பார்வை இருப்பால் சுபத்துவமாகி வேறு எந்த விதமான பாபத்துவ அமைப்புகளும் இல்லாமல் இருக்க, இவர்கள் மூவருக்கும் ஏதோ ஒரு வகையில குருவின் கன கனெக்ட், அதாவது இந்த பாவங்களுக்கு குருவே அதிபதியா இருக்கிறார், சில நேரம் அதிபதியாக இல்லாமல் இருப்பார். அப்ப அந்த ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகங்களின் அதிபதிகளும் குருவின் தொடர்போடு, சுக்கிரனின் தொடர்போடு, இயற்கை பௌர்ணமி சந்திரனின் தொடர்போடு இருந்து இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது மட்டும் கனெக்ட் ஆகி தசை நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தசை குருவின் தசையோ ஒன்று ஐம்பது ஒன்பதாம் அதிபதிகளின் தசையோ வரும் பொழுது ஒரு மனிதன் அதிர்ஷ்டத்தின் காரணமாக மிக உயர்நிலையை அடையக்கூடிய அமைப்பாக வருகிறான். பாயிண்ட் வந்துருச்சா? சரி, இது வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது கனெக்ட். இதே இரண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடமாக எது வருகிறது? ஆறாம் இடம் வருகிறது. இரண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக எது வருகிறது? பத்தாம் இடம் வருகிறது. நல்ல பாயிண்ட் வந்துருச்சா? இரண்டுக்கு எட்டாக ஒன்பதாம் பாவகம் வரும். இதை பற்றி ஒரு சூட்சுமங்களை கூட ஒரு இடம் சொல்றேன். ரெண்டு கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு கூடியவர் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது ரெண்டுக்கு எட்டுல மறைவார், பாவத் பாவகத்தின் அடிப்படையில. அப்ப இரண்டு ஆறு பத்து இதைத்தான் நம்ம வந்து இந்த சிக்ஸ்த் லார்டுல சொல்லி கொடுத்தோம். சிக்ஸ்த் லார்டுல ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் எவ்வளவு பணத்தை எப்படி சம்பாதிப்பான் அப்படிங்கிறத காட்டுது அப்படின்னு சொல்றோம். முக்கியமாக அந்த ரெண்டாம் பாவகமும் பத்தாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு தொழில் அமைப்புகளை போன வீடியோல சொன்னதை தான் நீங்க திருப்பி சொல்ல வைக்கிறீங்க, ஆனாலும் வேறு விதமான கோணத்துல கூட இதை சொல்லலாம். இரண்டு ஆறு பத்து என்பது அந்த திரிகோண பாவகங்களின் அடிப்படையில இரண்டு ஆறு பத்து என்பது அந்த மூன்று கிரகங்களும் ஒரு சேர இயங்கும் பொழுது இப்போது நான் சொன்னதை போல ஒரு மனிதனுக்கு எத்தகைய அமைப்பில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அந்த ரெண்டு ஆறு பத்துன்றது ஏன்னா ஆறு இது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது வந்து பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். ஒன்று ஐந்து ஒன்பது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதை போலவே இரண்டு ஆறு பத்து என்கின்ற இந்த மூன்று, அதாவது இரண்டாம் பாவகம் அதற்கு ஐந்து அதற்கு ஒன்பது என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு ஆறு பத்தாம் பாவகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பணத்தை பற்றிய புரிதல். இதைத்தான் வந்து நான் சில நேரங்களில் ப்ரெடிக்ஷன் சொல்லும்போது என்ன சொல்றேன், இரண்டு பத்தாம் இடங்களோடு குரு சனி தொடர்பு கொண்டிருக்கும் போது நீங்கள் வக்கீலாக இருப்பீர்கள். ஒரு மனிதனுக்கு ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தோடு பத்தாம் இரண்டு பத்தாம் பாவகங்களோடு குரு தொடர்பு கொண்டால் அவர் வங்கித்துறையில் இருப்பார், அல்லது சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருப்பார், பணம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பார், அல்லது தன்னுடைய அறிவை வெற்று பிழைக்கக்கூடிய தொழில் அமைப்புகளில் அவர் இருப்பார் அப்படிங்கிறத சொல்றேன். இதெல்லாம் தெளிவாக நூறு சதவீதம் சரியா இருக்கும். ஒருத்தர் பேங்க்ல இருக்கிறவங்க இப்ப இந்த வீடியோ பார்க்க ஒரு நேயரா இருக்கலாம், உங்களுடைய சொந்தக்காரரா இருக்கலாம், நீங்களே வந்து வங்கித்துறையில இருக்கிறீங்களா பாருங்க, உங்களுக்கு ராசி லக்னத்திற்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டு இருப்பார். குருவே ரெண்டு ரெண்டாம் இடத்தோடு இருப்பார் அல்லது பத்தாம் இடத்தோடு இருப்பார். பார்வை தொடர்புகள் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இல்லைன்னா நீங்க அங்கே இல்லை.
குரு வலுத்திருக்கின்ற நிலைமையில தான் வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. சரி, அடுத்து இதுதான் இப்ப இந்த வீடியோல சொன்னது இரண்டு ஆறு பத்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாவகத்தின் ஒன்று ஐந்து ஒன்பது கனெக்ட். ஒன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடு ஐந்தாம் வீடு, ஒன்றாம் பா அந்த ஒன்றாம் பாவத்திற்கு ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் வீடு, இரண்டாம் பாவகத்திற்கு ஐந்தாம் வீடு ஆறாம் வீடு, இரண்டாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் வீடு பத்தாம் வீடு இல்லையா? அந்த அமைப்புகளின் அடிப்படையில வந்து அந்த அமைப்பை வந்து நீங்க இந்த இந்த இப்போது நான் சொன்ன அந்த சென்ற வீடியோல சொன்ன மாதிரி ஒரு மனிதன் எத்தகைய பணத்தை எவ்வளவு பணத்தை எப்படிப்பட்ட அமைப்புல சம்பாதிப்பார் அப்படின்றது தான் வேலையின் பாவகமும் தொழிலின் பாவகமும் பணத்தின் பாவகமும் குறி குறித்து காட்டுகின்றன. சரி, அடுத்து அப்படியே வந்துட்டீங்கன்னா மூன்று ஏழு பதினொன்றுன்னு வந்துடும். இந்த மூணு ஏழு பதினொன்னு காம திரிகோணம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த இதுக்கெல்லாம் வர வேண்டாம். மூன்று ஏழு பதினொன்று இந்த அமைப்புகள் தைரிய வீரிய லாப அந்த அமைப்புகளை கொஞ்சம் குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் ரெண்டு ஒன்பது பதினொன்றையும் சில நேரங்களை கணக்கு போட்டுக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு பாவகத்தின் ஐந்து ஒன்பதாம் பாவகங்கள் ஒரு நல்ல அமைப்பையும் ஆறு எட்டாம் பாவகங்கள் கெட்ட அமைப்பையும் குறிக்கக்கூடியது. பாவ பாவகம் என்பது பலன் அறிவதற்கு மிகப்பெரிய ஒரு இதை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு நிலையிலும் கிரகங்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து ஆறு எட்டாம் பாவகத்திற்கு மறையக்கூடாது. தன் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல பன்னிரெண்டு கூட மூன்றாம் அமைப்பு தான். மூணு ஆறு பன்னெண்டுல மூன்றும் பனிரெண்டும் கம்மியான சாதகமற்ற பலன்களை, கொஞ்சம் குறைவான சாதகமற்ற பலன்களையும் குறைவான நிறுத்தியும் நிறுத்தாமலும் கிடைத்தும் கிடைக்காம இருக்கக்கூடிய தன்மையில ஆறு எட்டு முழுக்க கிடைக்காம இருக்கக்கூடிய அமைப்பு. இதை இதை வந்து மறந்துடவே கூடாது. ஜோதிட அமைப்புகளில் பாவத் பாவகம் என்பது மிகப்பெரிய முக்கியமான ஒரு அமைப்பு வாசுதேவன். ஆக ஒரு பாவகத்திற்கு ஆறு எட்டு பாவகங்களை புரிந்து கொள்ளுகின்ற அதே நேரத்துல மூன்று ஏழு பதினொன்று தைரியம் வீரியஸ்தானம் உடலுறவு ஸ்தானம் மூன்று ஏழு பதினொன்று இதுல அந்த காமத்திரிகோணம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வராதிங்க, சிம்பிளா புரிஞ்சுக்கங்க. பலவிதமான தேவையற்ற வார்த்தைகள் அப்படி இப்படின்றது கொஞ்சம் நம்மளையே குழப்பக்கூடிய சில விஷயங்களா வந்துடும். அப்ப மூன்று ஏழு பதினொன்றாம் இடங்கள் எதை குறிக்கின்றன? திருமண அமைப்புகளை குறிக்கின்றன. மூன்றாம் பாவகம் நீங்கள் ஒரு உறவு, திருமணத்தினால என்ன கிடைக்குது? காமம் கிடைக்குது, உறவுகள் கிடைக்குது, உடல் உறவு, ஒரு மனிதனுக்கு தேவையான குழந்தை பாக்கியத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களும் கிடைக்குது. இங்கே மூன்றாம் பாவகத்தோடு மூன்றாம் பாவகத்தோடு ஏழாம் பாவகத்தோடு பதினொன்றாம் பாவகத்தோடு எத்தனை இது அமைப்புகள் இருக்கின்றதை பொறுத்து உங்களுக்கு ஒரு திருமணமா இரண்டு திருமணமா ஒரு பெண்ணா இரண்டு பெண்ணா. இப்போ அந்த திருமண விஷயத்திலே நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவேன். அதாவது திருமணம் என்பது என்ன அப்படிங்கிறத பற்றின சில கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டே நம்ம வந்து இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதாவது முதல் நாளே மா மாப்பிள்ளையும் தாலி கட்டுறது தான் திருமணமா, சாந்தி முகூர்த்தம் நடக்கிறது தான் திருமணமான்றது இந்த சப்ஜெக்டை குறிக்கிறது இந்த மூன்று ஏழு பதினொன்று. இந்த மூன்று ஏழு பதினொன்றாம் இடங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண அமைப்புகள்ல அவன் எப்படி இருப்பான்.
மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற கிரகம் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறதா, பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறதா, அவனுடைய காம அமைப்புகள் எப்படி இருக்கிறது, அவனுடைய உறவு தன்மைகள் எப்படி இருக்கிறது, அவனுடைய உறவில் ஈடுபடுற வீரியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பன்னிரெண்டாம் இடத்தையும் வேறு விதமான அமைப்புகளை குறிக்கும்னால இந்த ஐந்து ஒன்பது வந்து உங்களுக்கு மூன்று ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து உறவு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், நட்புகள் சார்ந்த விஷயங்கள். முதல் திருமணம் உண்டா, இரண்டாவது திருமணம் உண்டா, இப்ப வந்துருச்சு, அந்த காலத்துல கிடையாது. இது மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய மூன்று ஏழாம் பதினொன்றாம் பாவகங்கள். ஒரு கிரகம் மூன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தமான ஏழாம் இடத்தை பார்க்கிறதா, மூன்றிலிருந்து எட்டாம் இடமான மூன்றிலிருந்து எட்டாம் இடமான பதினொன்றாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்கிறதா என்பதை வைத்து நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அடுத்து நான்கு எட்டு பன்னிரெண்டுன்னு வந்துடும். இந்த எட்டு பன்னிரெண்டு தான் நான் அடிக்கடி சொல்லிடுறேனே, நான் நல்லா பாருங்க. நான்காம் இடத்துல குரு இருந்து அதற்கான சரராசி திசைகள்லாம் வர்றவங்க எல்லாருமே வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடத்துல இருப்பாங்க. முற்றிலும் பொருத்தமான விதியா இருக்கும். நான்காம் இடத்தில் இருக்கின்ற குரு என்ன பண்ணுவார், எட்டு பன்னிரெண்டாம் இடங்களை பார்ப்பார், கூடவே பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். எட்டு பனிரெண்டாம் இடங்களை அவர் பார்க்கும் பொழுது அவருடைய ஐந்து ஒன்பதாம் குருவின் திரிகோண பார்வை என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக இருக்கும். அந்த அமைப்புல நான்காம் இடத்தோடு நான்கிற்கு ஐந்தாம் இடமான எட்டாம் இடம், நான்கிற்கு ஒன்பதாம் இடமான பனிரெண்டாம் இடம், இந்த எட்டு பனிரெண்டாம் இடங்கள் நான் சொல்லுகின்ற வெளிநாட்டு விதி இப்படிப்பட்ட அமைப்புல நான் உணர்ந்து சொன்னதுதான். நான்காம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது அவர் சுபத்துவமாக நல்ல வலிமையோடு இருக்கும் பொழுது லக்னாதிபதி வலிமையாக இருந்து எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அந்த பாவகாதிபதிகள் அந்த பாவகம் பாவத்துவமாக இல்லாமல் இருக்கின்ற ஒரு நிலையில் தசாபக்தி அமைப்புகள் நான் அடுத்தடுத்து அடுத்து சொல்லக்கூடிய சரராசியில் இருக்கின்ற கிரகங்களின் அடுத்தடுத்த திசைகள் வரும் பொழுது அல்லது ராகு கேதுக்களின் திசை வரும் பொழுது எட்டு பன்னிரெண்டாம் இடங்களின் தொடர்புகள் உள்ள திசை வரும்போது ஒரு ஒரு உறுதியாக வெளிநாட்டில் இருப்பார்னு சொல்றேன் இல்லையா? இது போன்ற அமைப்புகளில் இது போன்ற அமைப்புகளில் இந்த நான்கு எட்டு பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் ஒருவர் அந்த நான்காம் இடத்தில் சுபத்துவமான குரு இருக்கும்போது பத்தாம் இடத்தையும் பார்ப்பார் என்பதன் அடிப்படையில் நான்கில் குரு அமர்ந்திருக்கின்ற நான்காம் பாவகம் எட்டாம் பாவகம் பனிரெண்டாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கின்ற ஒருவர் தான் பிறந்த ஊரிலிருந்து மற்ற ஜாதக அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல தொலைதூர இடங்களில் சென்று பிறந்த இடத்தை விட்டு வெளியே சென்று பிழைக்கின்ற தன்மையாக இருப்பார். இதுதான் இந்த நான்கு எட்டு பன்னிரெண்டோடைய அமைப்புகள். இதைத்தான் வந்து நீங்க ரொம்ப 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 தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த அமைப்பு இந்த ஒன்று ஐந்து ஒன்பது இப்ப இதுக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாமே சுத்தி சுத்தி வந்துடும். இப்ப அஞ்சு இந்த மூணு ஏழு பதினொன்று நாலு எட்டு பன்னெண்டு இதை பத்தி அதிகமாக பேசலை, ஆனால் ரெண்டு ஆறு பத்து பற்றிலாம் பேசிட்டோம். இப்போ இந்த இந்த சர்க்கிளுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா அடுத்து நீங்க வந்துட்டீங்கன்னா அஞ்சு மறுபடியும் ஒன்பது ஒன்றுன்னு வந்துடும். இதை வேணா ஒரு தனி இதாகவே வீடியோ இப்போ இப்போ பேசுனதே இதுதான். மற்றும் நுணுக்கங்களை விளக்கி வந்து எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத போடுறேன். ஆன்லைன் கிளாஸஸ்ல கூட இந்த இந்த திரிகோண அமைப்புகளை விளக்குறேன். இதற்கு மாறாக இந்த ஒன்று முதல் நான்கு அதிபதிகள் ஆறு எட்டு பன்னிரெண்டு, ஆறு எட்டுன்னு மட்டும் வச்சுக்கலாம், பன்னிரெண்டு கூட வேண்டாம். ஆறு எட்டோடு தொடர்பு கொள்ளும் போதுதான் இந்த விஷயங்கள் மேற்கொண்ட ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று பாவங்களுக்குள்ள இருக்கின்ற அதுதானே ரிப்பீட்டா வரப்போகுது. அனைத்தும் தலைகீழாக மாறுகின்ற ஒரு தன்மையாக மாறும். இதுலயும் விதிவிலக்கு இருக்கு. நான் சொன்ன மாதிரி இரண்டாம் அதிபதி அந்த வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் மறைந்தால் அவர் ஒன்பதாம் பாவகத்தில் இருப்பார். இரண்டாம் அதிபதி அந்த வீட்டிற்கு எட்டில் பாவத் பாவகத்தின் அமைப்பில் மறைந்தாலும் அவர் ஒன்பதாம் பாவகத்துல இன்னொரு பண பாவகத்துல, லாப பாவகத்துல, இன்னொரு பாக்கிய பாவகத்துல இருப்பார். ஆக விதிகள் விதிகளு விதி விலக்குகளுக்கு உள்ளே அடங்கியவை என்பதையும் நம்ம தெளிவாக புரிந்து கொண்டு அதன் ரீதியில பாவத் பாவக அமைப்புகளை செம்மையாக புரிந்து கொண்டு இந்த இரண்டு ஆறு பத்து மூன்று ஏழு பதினொன்று நான்கு எட்டு பனிரெண்டு ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற தன்மைகளை எந்த இடத்துல முக்கோண ரீதியாக எப்போது பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறத சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் இந்த தசைகள் வர வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு தசைகள் சொன்னேன் இல்லையா? அப்ப மூன்று பாவகங்களும் சேர்ந்து இயங்குகின்றதா, இதை ஒரு தனிய வீடியோவை போடுறேன். ஒரு மனிதனுக்கு மூன்று பாவகங்கள் சேர்ந்து இயங்குகின்றதா, இரண்டு பாவகங்கள் சேர்ந்து குரு குரு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு மூன்று பாவகங்கள் சேர்ந்து இயங்கும். ஒரு இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களுடைய தசை நடந்து நடக்கும்போது ரெண்டு பாவகங்கள் சேர்ந்து இயங்கும். ஒரு ஆதிபத்தியம் உள்ள தசை மட்டுமே நடக்கிறது, அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நடக்கும்போது ஒரு பாவகம் மட்டும் சேர்ந்து இயங்கும். ஆறும் எட்டும் இயங்கும் பொழுது ஒரு மனிதன் ஆறும் எட்டும் சேர்ந்து இயங்கும் பொழுது அப்ப அந்த ஆறு எட்டு தசாபுக்தி அமைப்புகள் வரும்போது தான் மரணம் மாரகம் அந்த மாதிரியான துன்பம் கஷ்டம் கஷ்டங்கள்லாம் வருது இல்லையா? ஆறும் எட்டும் சேர்ந்து இயங்கும் பொழுது ஒரு மனிதன் தாழ முடியாத கஷ்டத்தை அடைகிறான். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் அமையும் போது விரயமாகிறான். ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற பாவகங்கள் ஆறு எட்டு மட்டும் சேர்ந்து இயங்கும் பொழுது ஒரு மனிதன் தாழ முடியாத மன அழுத்தம், கஷ்டம், வேதனை போன்ற அமைப்புகளை அவன் பெறுகிறான். ஒன்று ஐந்து ஒன்பது பாவகங்கள் மூன்றும் சேர்ந்து இயங்கும் பொழுது ஒரு மகன் ஒரு மனிதன் ஆனந்தத்தின் உச்சியில், புகழின் உச்சியில், அதிர்ஷ்டத்தின் உச்சியில் அனைத்தும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறான். இதைத்தான் நீங்க ரெண்டு ஆறு பத்துல நான் இப்போது சொன்ன அந்த அமைப்புல புரிஞ்சுக்கணும். மூன்று ஏழு பதினொன்று வயது அமைப்புகளில் மூன்று ஏழு பதினொன்று நடக்கும் பொழுது அந்த மூன்று ஏழு பதினொன்று தசாபக்தி அமைப்புகள் நடக்கும்போது மூன்று ஏழு மட்டும் இயங்கும் பொழுது முதல் திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள். மூன்று பதினொன்று மட்டும் இயங்கும் பொழுது இப்ப அஞ்சும் வந்துடும். மூன்றாவது திருமணத்திற்கு ஐந்தாம் பாவகம் என்கின்ற ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறேன். அது அப்புறம் வேற சப்ஜெக்டா பார்த்துக்கலாம். மூன்று பதினொன்று இயங்கும் பொழுது இரண்டாவது திருமண அமைப்புகள், இரண்டாவது வாழ்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் அனைத்துமே வந்து கிடைக்குது. இந்த மூன்றையும் புரிந்து கொண்டாலே, இப்போது நான் சொன்ன மூன்று பாவங்களையும் நான்கு அமைப்புகளுக்கும் புரிஞ்சுக்கிட்டாலே உங்களால பலன் எடுக்க முடியும். வாழ்த்துக்கள் வாசுதேவன், நன்றாக இருப்பீர்கள். இதை இதை விரிவாக கூட நம்ம ஆன்லைன் கிளாஸஸ்ல சொல்லித்தரேன். வாழ்த்துக்கள்.